ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் நீதிமொழிகள் பதினாறு மூணு. உன் செய்கைகளை கர்த்தருக்கு ஒப்புவி, அப்பொழுது உன் யோசனைகள் உறுதிப்படும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதை கேட்டு தியானிக்கலாமா? சுரேஷ் தன்னுடைய சின்ன வயசுலேருந்தே எதை பார்த்தாலும் உடனே அதை சாப்பிட்றணும் அப்படின்னு ஆசை கொண்டவன். இது குழந்தையா இருக்கும்போது அவன் நல்லா சாப்பிடட்டும், வளர பையன்தானே அப்படின்னு சொல்லியே வளர்த்தாங்க. கொஞ்சம் வாலிப பருவம் வந்ததுக்கு அப்புறமாவும் அவன் அப்படியே சாப்பிட்டு சாப்பிட்டு உடல் பருமன் ஆக ஆரம்பிச்சிச்சு. அப்போது அவங்க அம்மா அப்பா திட்ட ஆரம்பிச்சாங்க, டேய் கொஞ்சமாவது வாயை கட்டுப்படுத்துடா, இப்படி போட்டு சாப்பிட்டேன்னா உடம்ப பாரு எப்படி பருத்து போயிட்டு, இப்படி போனேன்னா உனக்கு நல்ல விதமான உடல் வாகு இருக்காதுப்பா அப்படின்னு சொன்னதும் சுரேஷ் சொன்னா, அப்போனா நீங்கள் குழந்தையா இருக்கச்சே திட்டிருக்கலாம் இல்லம்மா, இப்போ நான் வளர்ந்துட்டேன், எனக்கே தெரியும் எது கரெக்டு எது தப்புன்னு, நீங்கள் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாதுன்னு சொல்லி அவன் வாய்க்கு எது கிடைச்சாலும் அழகாக சாப்பிட்டுட்டு அப்படியே படுத்து தூங்குவான். தன்னுடைய காரியங்கள் எல்லாம் படிச்சுட்டு திரும்பியும் படுத்து தூங்கி இப்படி சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்கி அவனுடைய வாலிப காலம் அவனை பார்க்கவே முடியாத அளவுக்கு அவனை பருமனாக்கிடுச்சு. அப்போதான் ஒரு நிமிஷம் சுரேஷ் தன்னைய கண்ணாடியில பார்த்தான். என்ன இது, இவ்வளோ அசிங்கமாயிட்டனே, இப்போ நான் என்ன செய்யறது, இனிமேல் நான் என் வாயை எப்படி நான் பூட்ட முடியும், இதுக்கு என்னுடைய கடவுள் தான் எனக்கு உதவி செய்யணும்னு சொல்லி எல்லா யோசனைகளையும் அவருடைய கரங்களில் அழகா ஒரு டைரியை போட்டு எழுத ஆரம்பித்தான். நான் இப்படியெல்லாம் செய்யணும், இப்படியெல்லாம் இருக்கணும்னு அவருடைய கரங்களில் எல்லாம் வச்சு ஒப்பு கொடுக்க ஆரம்பித்தான். இப்போ கர்த்தர் அவனை நடத்தணும் அப்படின்னும் தன்னை ஒப்பு கொடுத்தான். அவங்க அம்மா அப்பா இதெல்லாம் பார்த்துட்டே இருந்தாங்க. சரி, எப்படியோ ஒரு நாள் நான் ஒரு நாள் அவன் மெலிவா ஆரம்ப ஆரம்பிச்சிருவான்னு சொல்லி நம்பிக்கை அவங்களுக்கு கிட கிடைக்க ஆரம்பிச்சிச்சு. எப்போதுமே எண்ணங்கள் உணர்வுகள் ரெண்டையும் பூட்டு சாவி போலத்தான் சரியா பொருத்திட்டோன்னா அகமும் புறமும் அழகாயிருமாமா. அதனால இப்போ சுரேஷ் எல்லாத்தையும் கர்த்தர்கிட்ட ஒப்பு கொடுக்கும்போது அவர் ஒவ்வொரு காரியங்களையும் அவனுக்கு நல்ல விதமாக பழக்கப்படுத்தினாரு. இந்த சாப்பாடு சாப்பிட்டா கண்டிப்பாக நம்ம கலோரிஸ் அதிகமாகும்னு சொல்லி இதெல்லாம் தவிர்க்க ஆரம்பித்தான். எல்லாத்தையும் கட்டுப்படுத்த ஆரம்பித்தான். காலப்போக்கில் அது அவனுக்கு பழக்கமாயிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக அவனுடைய உடல் வாகு குறைய ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறமா வாலிபத்தில் எந்த மாதிரி நல்ல தோற்றத்தில் காணப்படணுமோ அதே மாதிரி அழகாக ஆரம்பித்தான். இதை பார்த்து அவங்க அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷம். என் பையனை பார்த்தீங்களா, இப்போ எவ்வளோ அழகாயிட்டான், முன்னாடிலாம் எப்படி சாப்பிட்டு பருமனாயிருந்தான், இப்போ அவனுடைய எண்ணம் உணர்வு எல்லாத்தையும் கடவுள் கரங்களில் ஒப்பு கொடுத்துட்டு நல்ல விதமாக அழகா இந்த பூட்டு சாவி மாதிரி பொருத்தனா பாருங்க, இப்போ அகமும் அழகாயிட்டு புறமும் அழகாயிடுச்சு. இது கர்த்தருக்குள்ள நம்ம பையன் அதை ஒப்பு கொடுத்தனால கர்த்தர் அந்த யோசனையை உறுதிப்படுத்திருக்காரு. எப்போதுமே இவனை பார்க்கும் போதெல்லாம் நம்மளுடைய செய்கையெல்லாம் அவர் கரங்களில் ஒப்பு கொடுக்கணும்னு அவனே அழகா எடுத்துக்காட்டா வாழ்ந்துட்டு இருக்கான்னு சொல்லி சந்தோஷப்பட்டாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை கேட்டிங்களா? இதே மாதிரி தான் நம்மளுடைய எண்ணம் உணர்வு ரெண்டையுமே ஒன்று போல் அழகாக இணைச்சா மட்டும்தான் அந்த பூட்டு சாவி அழகாக பொருந்தி இருக்கும். அப்படி பொருந்தும் போது தான் நம்மளுடைய வீட்டின் உட்புறம், அப்புறம் நம்மளுடைய மனதின் காரியங்கள் எல்லாவற்றுக்கும் இது அழகான ஒரு பொருத்தமாக இருக்கும். அதனால கர்த்தருடைய கரங்களில் நம்மளுடைய யோசனைகளை உறுதிப்படுத்திட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அவருடைய கரங்களை நம்ம ஒப்பு கொடுக்கும் போது எல்லாமே நல்ல விதமாக சாத்தியமாகும். எதுவாக இருந்தாலும் நாம் கர்த்தர்கிட்ட அவங்க கையில் எல்லாவற்றையும் நம்ம தெரிவிக்க வேண்டியது மிக மிக அவசியம். அப்படி நாம் தெரிவிக்கும் போது அவர் நம்மளுடைய யோசனைகளையும் சேர்த்து உறுதிப்படுத்துவார், நம்மளுடைய வாழ்க்கையும் அழகாக்குவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.